எல்லா புகழும் இறைவனுக்கு. நேற்று ரொம்ப அவசர அவசரமாக தக் லைஃப் படத்தோடைய ரிவ்யூ நம்ம பார்த்தோம். ஏன்னா எனக்கு அவ்வளோ கடுப்பு. என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் இப்போ சமீப கொஞ்ச காலமாக வந்துட்டு சிலம்பரசன் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு ஆக்டிவாக ஃபீல்டில் இல்லை. அப்படி இருந்துமே க சிலம்பரசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃபேன் பேஸ் ஒன்று இருக்குது. அத்தனை பேரையுமே அப்செட் பண்ணுற மாதிரி இந்த படத்தை பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மனசில் ஏற்றுக்க முடியாத ஒரு ஒரு விஷயம். இந்த படத்துடைய கதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மறுபடியும் ஒரு தடவை பார்ப்போம். இந்த கதையை எப்படி பார்த்தோம்னா, ஒரு பஞ்சாயத்து நடக்குது. படம் ஓப்பன் பண்ணும்போது அந்த பஞ்சாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் உள்ளே பூந்து ஷூட்டிங் நடத்துகிறாங்க. ஷூட் பண்ண உடனே ஷூட்டிங்னா வேறு எதுவும் நீங்கள் நினச்சிக்காதீங்க, ஆளுங்களை போட்டு தள்ளுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சிலம்பரசனுடைய அப்பாவும் சிலம்பரசன் சிலம்பரசனுடைய அப்பா இறந்து போயிடுறாரு. சிலம்பரசனுடைய தங்கச்சி மிஸ் ஆகிடுது. கமல்ஹாசன் என்ன பண்ணுறாரு, சிலம்பரசனை தூக்கிக்கிட்டு அவனை ஒரு கேடயமாக வச்சுக்கிட்டு தப்பிக்கிறார். அந்த இடத்துல தப்பிக்கிறார். தப்பிக்கிட்டு தப்பிச்சு போய் அவரே வளர்க்குறாரு. சிலம்பரசனோட தங்கச்சி காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே அவன் தங்கச்சியை நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் வாக்கு கொடுக்குறாரு. ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன ஆகுது, போய் கண்டுபிடிக்கிறாரு. அவங்க தான் திரிஷா. அப்படி பார்த்தா திரிஷாவாடா வந்துட்டு வரப்போகுது, ஜோடியா இது தங்கச்சியாக வரப்போகுது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, கூப்பிட்டு வந்து இவர் வச்சுக்கிறாரு. அதை சிலம்பரசனை ஒப்படைக்கல, இவரே வச்சுக்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் சிலம்பரசனுக்கு தெரிஞ்சு அவர் காண்டாயிடுறாரு. சிலம்பரசன் அவர் போட்டு தள்ளணும்னு நினைக்கிறாரு. போட்டு தள்ளணும்னு நினைக்கிறாரு. சிலம்பரசன் என்ன பண்ணுறாரு, திரிஷாவை தூக்கிடுறாரு அவர் கமல்கிட்ட இருந்து. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு ஒரு வழியாக பண்ணி கடைசியில் சிலம்பரசனை போட்டு தள்ளிடுறாங்க. இதுதான் இந்த படத்துடைய கதை. அப்படின்னா இந்த படத்தில் கேங்ஸ்டருங்கிறது என்ன அர்த்தமாகுது? ஏன்னா வெளியில் வந்து என்ன பேசுனாங்க அப்படின்னா, இது நாயகனோட நாயகன் மறுபடியும் வந்துட்டார், மா இது வந்துட்டு பெரிய ஒரு கேங்ஸ்டர் மூவி, இது வந்துட்டு அந்த மூவி இந்த மூவின்னாங்க. கடைசியில் எந்த மூவிலையுமே சம்பந்தம் இல்லாமல் மொக்க மூவி ஆக்கி வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு வச்சு செய்யணுமோ அந்த அளவுக்கு சிலம்பரசன் ஃபேன்ஸை வச்சு செஞ்சுட்டாங்க. இதுக்கப்புறம்லாம் வந்துட்டு இது என்னமோ சிலம்பரசன் பழி வாங்கப்பட்ட மாதிரி தான் எனக்கு தெரியுது. மா ஃபீல்டில் அப்படி இல்லைன்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ஃபேன் பேஸ் உள்ள ஒரு ஹீரோ போட்டு பாழாக்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் இன்னொன்று பெரிய பலம்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு ஒரு ரெண்டு பெரிய இஷ்யூ ஒன்று. ஒன்று இந்த தி சின்மயியுடைய இஷ்யூ ஒன்று. இன்னும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவை பற்றி கமல்ஹாசன் பேசியிருந்தார் இல்லையா. தயவு செஞ்சு மன்னிப்புலாம் கேட்டுறாதீங்க. ஏன்னா மன்னிப்பு கேட்டால் மட்டும் இந்த படம் ஒன்றும் பெருசாக ஓட போகிறது கிடையாது. அந்த அளவுக்கு தான் இவங்க படம் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா எதிர்பார்ப்புலாம் இருந்துச்சு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா சிலம்பரசன், மணிரத்னம், கமலஹாசன், திரிஷா, ஏஆர் ரஹ்மான் பார்த்தோன்னா பெரிய காம்போ, பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொதல் ஷோவிலே வந்துட்டு இவங்கெல்லாம் உடச்சி காலி பண்ணிட்டாங்க. பத்து பைசாவுக்கு புண்ணியம் இல்லாத ஒரு படமாக தான் ஆக்கி வச்சுருக்காங்களே தவிர, உங்களுக்கு படம் கமல் பிடிக்கும் சிலம்பரசன் பிடிக்கும்னா போய் பாருங்கள். ஏன்னா அதை தடுக்க முடியாது இல்லையா நம்மளால். ஒரு முறை பாருங்கள். பட் படம்லாம் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. அந்த சின்மயி பாடின பாட்டு அதையாவது படத்தில் சேர்த்துருக்கலாம். அந்த பாட்டும் படத்தில் கிடையாது. படத்தில் வர்ற வந்து பார்த்தா என்ன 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 வேணும் அப்படிங்கிற மாதிரி த்ரிஷாவுடைய ஒரு பாட்டு ஒன்று, அதுதான் அந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு அந்த பாட்டு தான் இருக்குது. மற்றபடி பேக்ரவுண்டில் ஒரு சில பாடல்கள்லாம் வருது. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் இவ்வளோ தான் விஷயம். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் சிலம்பரசனும் கலம கமலும் மோதுறாங்க. அந்த மோதலில் வந்து பார்த்திங்கன்னா அசோக் செல்வன் வராரு, ஐஸ்வர்யா லட்சுமி அவங்க வராங்க. படத்தில் வந்து பார்த்திங்கன்னா வடிவுக்கரசி, தனிக்கல்ல பரணி, அதுக்கப்புறம் தனிக்கல்ல பரணி, வையாபுரி ஒரு சீன் வர்றாரு. மொத்தத்தில் படத்தை பாழாக்கி வச்சுட்டாங்க. படம் உட்கார முடியல, ஃபஸ்ட்டு ஹாஃபே உட்கார முடியல. அதை தாண்டிலாம் ரெண்டாவது செகண்ட் ஹாஃப்லலாம் உட்காந்தோன்னு வச்சிங்களேன், அதெல்லாம் பெரிய பனிஷ்மெண்ட்டு தான். சினிமா ஒரு சினிமா சராசரி சினிமா ரசிகனுக்கு மிகப்பெரிய பனிஷ்மெண்ட்டு தான் இந்த படம். இதில் வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, சிலம்பரசனை போட்டு தள்ளுறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். சிலம்பரசன் சாகிற மாதிரி இந்த படத்தை பண்ணியிருக்கக்கூடாது. சிலம்பரசன் மறுபடியும் பிழைக்கிற மாதிரி படத்தை பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். மன்னிப்பெல்லாம் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. ஏன்னா மன்னிப்பு கேட்டும் இந்த படம்லாம் பெருசாக ஒன்றும் ஓட போகிறது கிடையாது. இறைவன் நாடிலாம் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.